ஹாய் காய், ஸ்ரீரங்கம் கோயிலில் 3/2/2026க்கான நேர்காணல் எப்படி இருந்தது, எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க, அதுதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். நேர்காணல் முடித்துவிட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பற்றிலாம் பதில் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் எனக்கு நேர்காணல் நடந்துச்சு, நான் அட்டன் பண்ணேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன பதில் தான் நாம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஏன்னா நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான தகவல் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 17 வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ இருக்குது, நம்மளுடைய சேனல் பேஜில் எல்லாமே இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய கொஷின் டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் சொல்லுவாங்க, எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு நேர்காணலுக்கு போங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். அதே மாதிரி பழனி முருகன் கோயிலுக்கு நேர்காணல் எப்போ வரும்னு சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறீங்க. பிப்ரவரியே வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக் ஆக போகுது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 4, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கரெக்டாக ஒரு 30 நாள், 30 நாளுக்குள்ளேயே எலெக்ஷன் வச்சுருவாங்க. பழனி முருகன் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2023 அண்ட் 25 வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. இனி வந்து நேர்காணல் நடத்தி முடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ இனி வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்சு தான், எலெக்ஷன் முடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் சரி, இதே ஆட்சியாக என்ன வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கிறாங்களோ அதுதான். இந்த ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாம் புண்ணியம் செஞ்சிருக்கணும், அதனால தான் உங்களுக்கு நேர்காணல் வந்திருக்கு. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்வார்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இந்த ஆழ்வார்களின் எண்ணிக்கை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளில் டைப் பண்ணாவே வந்துடும் எத்தனைங்கிறது. ஆழ்வார்கள் பொறுத்த வரைக்கும் 12 பேர் இருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கேட்பாங்க, அதுக்கு நீங்கள் 12 சொல்லிடுறீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, அந்த 12 பேர்த்தோட பேர் சொல்லுன்னு கேட்பாங்க. இந்த 12 ஆழ்வாருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்களா என்ன பண்ணுவீங்க, அதெல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்களா, திவ்ய தேசங்களின் எண்ணிக்கை எத்தனை சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 108 திவ்ய தேசங்களின் எண்ணிக்கை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லலாம். இந்த மாதிரி தான் நமக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத கொஸ்டின் தான் நிறைய கேட்பாங்க. ஏன்னா ஸ்ரீரங்கம் கோயிலுங்கிறதுனால. ஏன்னா அதுலேயே வந்து பாருங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, திருத்தலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில் முதன்மையான திவ்ய தேசமாகும். அவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் அந்த ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தம் இருக்கும், அதனால தான் கேட்பாங்க. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது, வாய்க்கு வந்தபடி கேட்குறாங்க அப்படித்தான் நாம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அவங்க கேட்கக்கூடிய கொஸ்டின் வந்து அதுக்கும் ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சம்மந்தம் இருக்கும். மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் ரிலேட்டடாக தான் கேட்பாங்க. 1 2 வந்து பார்த்தீங்கன்னா வெளியிருந்து சொல்லி கேட்கலாம். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, மகாபாரதத்தை இயற்றிய ஆசிரியர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாச முனிவர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதேமாதிரி எழுதியவர் யாருன்னா விநாயகர் கணபதி, மொழி சமஸ்கிருதம். தமிழ் வடிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லிபுத்தூரார் எழுதிய வில்லி பாரதம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க, விஷ்ணுவின் 8வது அவதாரம் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு கிருஷ்ணர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லுங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கங்க. நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் கேட்கக்கூடிய கொஸ்டின் போட்டுக்கிறேன். எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் பார்த்துக்குங்க. ஏன்னா அதிலிருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி கேட்குறாங்களோ தெரில.
ஸோ நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணிட்டு வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் பயனடைச்சிட்டு வராங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்ல பண்ணுங்கள். ஸ்ரீரங்கம் கோயில் மட்டும் கிடையாதுங்க, திருவண்ணாமலை கோயிலில் நேர்காணல் போயிட்டு இருக்கு. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டேங்கிறீங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எதுவுமே தெரியாத பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி அப்டேட்லாம் வந்துச்சுன்னா ஒன்றுக்கு ஒன்று நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறோம். நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.